வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அமாவாசை அன்னைக்கு உங்களுக்கு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு வீடியோ போடுறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பதினொன்னே கால் ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா மடிகள்லாம் வந்து ஒரு ஹெவியாவெல்லாம் இருக்காது. காலையில் எட்டு மணிக்கு கறந்தது. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். பால் வந்து கண்டிப்பாக எல்லா மாடுமே மூணு லிட்டர் ஒரு நேரத்துக்கு மேலே தான் கறக்கு. பக்குவம் பண்ண போனால் அஞ்சு வரைக்கும் கூடும். உடனே எதிர்பார்க்க முடியாது, ரெண்டு நாள் ஆகும். விலைகளும் அதுக்கு தகுந்த தர ரேட்டாக இருக்குது. எச்சு விலை கொடுத்து வாங்கணும், எச்சு விலை இருக்குது ஒன்றுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்க நண்பர்கள் அனைவருக்கும் இன்னொருக்க வருக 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 எனக்கு வரவேற்றுட்டு, சுழியில் வந்து பார்த்தீங்கன்னா முதுகில் ரெண்டு சுழி இருந்தால் கண்டிப்பாக அதை சொல்லுவேன். அசவு சுழிக்கு சேரும் அப்படின்னா அதை சொல்லுவேன். பாக்கி எந்த குற்றம் குறையும் நம்ம கண்டுபிடியான விற்கிற அன்னைக்கு அதை சொல்லுவாங்கன்னு கொடுத்து அதையும் சொல்கிறது. பாக்கி எந்த தப்பு இருந்தாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா அது எப்படிங்கிறத நடப்பில் சொல்லிக்கலாம், பார்த்துக்கலாம். வாங்கிட்டு போங்க சந்தோஷமாக. பட்டி வெறி பால் பானை பொங்கட்டும். ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வர பாருங்கள். இது கண்ணு கெடேரி கண்ணு. மாடு தலையீத்து ஈனி கறந்து ரெண்டாம் நீத்து கெடேறுது. கறவை பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டுலேருந்து ஒம்பது வரைக்கும் வரும். பக்குவம் பண்ண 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 கூடு. கண்ணு முத்திச்சுங்க. கண்ணு விடாமத்த இப்போ கண்ணு அப்படியே லேசாக முகையை விட்டு அளவு கிடையாது இருந்தாலும் கறவை நல்லா வரும். காம்பெல்லாம் தமிழ் சூப்பராக இருக்குங்க. கண்ணை அப்படியே முகையை விட்டு முன்னாடி கட்டிக்கிறது, கண்ணையெல்லாம் அவுத்து விடுறது இல்லைன்னா பெரிய கண்ணாயிடுச்சுன்னா காம்பை கொஞ்சம் இழுத்து இழுத்து புண்ணாட்டு பண்ணுதுன்னு போட்டு விட்டுருக்காங்க. லேசாக ஒரு ஒருன்னு புண்ணு இருக்குதுங்க. அதெல்லாம் பிரச்சனையில் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அது விளக்கெண்ணையும் கொஞ்சம் மஞ்சள் பொடி ரெண்டு நாளைக்கு போட்டோம்னா சரியாயிரும். இப்போ நல்லா ஹெவியான மருந்து போட்டு விட்டுருக்கிறேன். கண்ணு கெடேரி கண்ணு, கிராஸ் கண்ணாட்டம் நல்ல கண்ணாமுங்க, பெரிய கண்ணு. கண்ணு மாடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் சொல்கிறேன். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். கெடேரி கண்ணு ரெண்டாம் நீத்து கெடேரி. கறவை உங்களுக்கு கேரண்டியாக சொல்கிறேன், அஞ்சு அஞ்சு வந்துடும். ஒரு வாரத்துலேயே அஞ்சு அஞ்சு வரும். அப்புறம் நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பால் வந்து கூடும் குறையும். அதுக்கு ப பக்குவம் பண்ணுறத கெடேரி நல்லா மடியோடு பார்த்தோம்னா செட்டு அழகாக இருக்குது. மடி நல்லா வண்ணமாக இருக்குங்க. அளவு கிடையாது, கறவை நல்லா வரும். முப்பத்தி நாலாயிரம் கொடுங்க. ஃபஸ்ட்டு மாடு கண்ணு மாடு. இந்த கண்ணுக்கு பாருங்கள், சுழி தப்பு எதுவுமே கிடையாது. நான் முதுகில் இருந்தால் சொல்லிடுவேன், நெத்தி சுழியெல்லாம் நான் பார்க்குறதே இல்லை. நல்ல மாடு அதான். அதை இது வந்து தாமினி சுழி இருக்குது. தாமினி சுழிங்கன்னா ஒரு மாடு இருந்தால் பத்து மாடு வந்து கண்டிப்பாக சேர்த்து எல்லாத்துக்குமே தெரிய பாருங்க. கழுத்தில் தெரியுதுங்களா அந்த சுழி? அந்த சுழி பாருங்க, எல்லா மாட்டுக்கும் கண்ணுக்கும் இருந்ததுன்னா அது ஒரு மாடு ரெண்டு சைடுமே இருக்குது பாருங்க. நல்லாவே தெரியுது பாரு. அது சொல்லுவாங்க அப்படின்னு அதை தான் நம்மளும் சொல்லிக்கிறோம். சுழினால எந்த தப்பு மனுஷர்களுக்கு வராது. என்னங்க மனுஷரால் மாடு காவத்தெல்லாம் இருந்தால் சரி, நம்மளுக்கெல்லாம் நல்லா இருக்குது. பட்டி வரி பால் பானை அதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. சுழிக்கும் அதுக்கும் வாங்குறவங்க அதோன்னு சொல்லி குழப்பி விடுறத.
ஃபஸ்ட்டு மாடு காட்டியாச்சு. அடுத்து உங்களுக்கு நாலு மாடு காட்டுறேன். மடம் மடம் வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வர பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காரி. காரி பார்த்தீங்கன்னா மனசார ரெண்டாம் நீத்து கிடையாது, எல்லாம் தீனி தண்ணி இல்லாமல் இருக்குதுங்க. வச்சு பிள்ளெல்லாம் போட்டால் அரைக்கட்டு நொக்கு. அப்பேற்பட்ட கெடேரி என்னங்க. பத்தொம்போது ஐநூறு தான் விலை. சினையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு அதிகம். பத்தொம்போது ஐநூறுக்கு தார மாடு தாராளமாக ரெண்டரை மூணு பால் தாராளமாக வரும். இப்போ அங்கே மேய்ச்சல் கட்டுற மாதிரி கடிச்சு வா, இங்கே மே தாராளமாக வரும். நல்ல கடை. பத்தொம்போது ஐநூறுக்கு தார காரி கெடேரி, சுழி சுத்தமான மாடு, முதுகில் சுழி கிடையாது. மற்ற அப்புறம் நீங்கள் எங்கெங்கே சந்தேகம் இருக்குதோ அதை கேளுங்க, சொல்கிறேன். முதுகில் வந்து ஒரே சுழி, ரெண்டு சுழி இருந்தாலும் சொல்லிடுவேன், அசோக் சேர மாதிரி இருந்தாலும் சொல்லிடுவேன். கறவை நல்லா கிடக்கு. பத்தொம்போது ஐநூறு கொடுங்க. பால் தாராளமாக உங்களுக்கு பக்குவமான பண்ணால் நல்லா கறக்கு, நல்லா இழைச்சி கிடந்தது. ஃபஸ்ட்டு மாடு. இந்த செகண்டு மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நல்லா பெருவெடுத்த மாடு. கறவையெல்லாம் ஒன்றும் தப்பு இருக்காதுங்க. ஒரு நாலு மஞ்சும் பால் வந்துடும். மடி செட்டு எல்லாம் பாருங்கள், ஒரு நாலு மஞ்சு பால் வந்துட்டு தீனி தண்ணிக்கெல்லாம் வைக்கிற அளவுக்கு கிடைக்குது. காலையில் டைம்னாலும் இப்போ தான் தண்ணி கட்டினேன். இப்போ அந்த கை கறவைகள் பார்த்தீங்கன்னா எதுவுமே செனைக்கெல்லாம் வழி இல்லை. செனை உறுதியாக சொல்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் வழி இல்லை. ஆனால் கறவை வந்து இதெல்லாம் நான் ஒம்பது லிட்டருக்கு மேலேயே வரும். தீனி தண்ணி நல்லா குடிச்சு நல்லா திங்கிற மாடுங்க. மாடு நல்லா பெருவெட்டு. இதே மாடு பார்த்தீங்கன்னா மடியோடு போட்டு வந்து நல்லா இருந்திருக்கு. இதெல்லாம் காலையில் கறந்த மடி நல்லா ஒரு வாரத்துக்கு தண்ணி தீனி வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். மாடு பெருவெட்டு கிடக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். எல்லாமே கம்மியாக தான் போட்டு வரேன். இருபத்தி ஏழாயிரம். ரொம்ப போட்டு கீழே அடிச்சிங்கன்னா ஆகாது. இருபத்தி ஏழாயிரம் மூணாவது மாடு. அடுத்து நாலாவது மாடு மொட்டை, இருபத்தி ஒம்போதனாயிரம் விலை. கறவை பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சே வந்துடும் பால். பக்குவமான பணம். மாடெல்லாம் பல்லு நல்ல வழுங்க, ரெண்டாம் நீத்து கிடையாது மாடுகள்லாம். இருபத்தி ஒம்பது ரூபா. கறவை நல்லா கறக்கும் உங்களுக்கு. மடியோடு பார்க்கையில மாடு நல்லா தெரியும். இன்னும் உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு விற்றாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் எடுத்து போடுறேன். மடியோட உங்களுக்கு நல்லா சூப்பராக தெரியும். ஏன்னா இப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் மடி அப்படி ஒன்றும் அதிகமாக ஊறாது. பத்து லிட்டர் கறக்கிற மாடுக்கு தான் சோத்து நேரம் ஆனால் மடி தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மடி வராது, தெரியாது இந்த நேரத்தில். சாயங்காலம்னா ஒரு மாதிரியே இருக்குது. மூணாவது மாடு சொல்லிவிட்டேன், சுழி சுத்தமான மாடுங்க. அடுத்து இதெல்லாம் ஒரு வாரம் பக்கம் பண்ணால் மாடு கோப்பே வேறே தெரியும்.
அடுத்து அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா அருமையான கெடேரி. கெடேரி சொல்ல முடியாதுங்க, ஒரு நாலு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. வக்கிப்புலுக்கு வந்து ஆகாது. வக்கிப்புல் வந்து கதைக்கு வந்து உருட்டுது. வக்கிப்புல் ஆகாது. மேய்ச்சல் இருந்து என்னங்க நீங்கள் தண்ணி வச்சோம்னா பால் காலையில் நாலு, சாயங்காலம் நாலு, எட்டு லிட்டர் பால் அடிக்கும். அருமையான மாடு, ஒரு நாலு ஈத்து இருக்குது. ஆனால் பார்த்தா உங்களுக்கு எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது, தெரியாது. வக்கிப்புல் ஒன்றுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கதக்கு மாடு, கோணமாக நயமாக எல்லாம் சூப்பராக இருக்குது. அஞ்சாவது மாடு கறவைக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. ரெண்டு நேரம் தண்ணியை கட்டி ஒரு முசு மேஞ்சா போகுது. பச்சை வாழையெல்லாம் கதக்காதுங்க. வக்கிப்புல் ஒன்று மட்டும் உருட்டுது. அது இன்றைக்கி தானே நம்ம தெரியல, நம்ம எங்கிட்ட கொடுத்தவங்கெல்லாம் சொல்லலை, நம்ம கண்ணில் பார்த்தே அதை சொல்லிடலாம்ட்டு, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ரேட்டு பெருசாக இல்லை. அதே போல் பத்தொம்போது ஐநூறு தான் இதோட விலையும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அஞ்சு மாடு போட்டிருக்கிறேன். எந்த மாடுன்னு ஒன்று ஒன்றா தனித்தனியாக கேளுங்க, தெளிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனலை ஆதரவு கொடுங்கள். புதுசாக பார்க்குறவங்களுக்கும் கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். நல்ல மாடுகளை வந்து ஹெச் ரேட்லேயும் போடுவேன். ஏன்னா நம்ம நம்ம ஒன்றும் தயார் பண்ணுறதில்ல, நம்மளும் ஒரு பக்கம் வாங்கி கொண்டாந்து கொடுக்குறதுனால பார்த்திங்கன்னா ஒன்று எச்சாவும் இருக்கலாம், ஒன்று கம்மியாகவும் இருக்கலாம். கண்ணாடித்தனமாக யாருமே வந்து எதுலேயும் பார்க்க முடியாது. இந்த மாடெல்லாம் சுழி சுத்தமான மாடு. இது உங்களுக்கெல்லாம் வீடியோவில் போட்டு உங்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் சொன்னாலும் நீங்கள் நம்புவீங்க, அப்படி மாடு. ஆனால் அது ஒரு சின்ன குறை இருக்கனால நான் சொல்லிட்டேன். ஆனால் என்கிட்ட கொடுத்துக்கெல்லாம் சொல்லவே இல்லை. ஏன்னா சொன்னால் நம்ம வாங்க மாட்டோம்னு நினச்சி சொல்ல மாட்டாங்க. நான் வந்து சொல்லிடுவேன். நன்றி, வணக்கம். மேய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு நேரம் தண்ணி கேட்டுங்க, ஒரு குடும்பமே காப்பாற்று.